வணக்கம் அனைவருக்கும். ரெண்டு பிரச்சனையை பற்றி பேசுவோம். ஒன்று ஆசிரியர் பிரச்சனை, இன்னொன்று அந்த மலையகத்தில் நடைபெற்ற பஸ் நடத்துனர் ஒரு பிரச்சனையை பற்றி. இந்த ராதாகிருஷ்ண அமைச்சர் நீங்கள் கூறுகிறபடி இந்தியாவிலிருந்து ஆசிரியர்களை இறக்குமதி செய்யணும். சரி, இன்றைய இந்திய நாணயத்தின் இன்றைய இன்று இன்று இலங்கை நாணயமும் இந்திய நாணயத்தின் பெறுமதி எவ்வளோ? இந்திய இந்திய நாட்டு ஒரு ரூபாய் வந்து இலங்கை நாணயத்தின்படி ஒரு மூன்று ரூபாய் முப்பத்தி ஏழு சதம். அப்படின்னா அங்கிருந்து இறக்குமதி செய்யக்கூடிய ஆசிரியர்களுக்கு நீங்கள் எவ்வளோ ஊதியத்தை வாங்கி கொடுப்பீங்க? அதே ஊதியத்தை இங்க இருக்கக்கூடிய பட்டதாரிகள் எத்தனையோ பேர் இருக்கு, அந்த பட்டதாரிகள் ஆசிரியர் ஆசிரியர் நியமனத்தை கொடுத்து அந்த ஊதியத்தை கொடுக்கலாம் தானே. இன்று நிறைய பேர் வந்து பட்டதாரிகளாக இருக்கக்கூடிய வேலையில்லா பட்டதாரிகள் ஆயிரக்கணக்கான பேர், இந்த ஆயிரத்துக்கு லட்சக்கணக்கான பேர் வேலையில்லா பட்டதாரிகள் இந்த நாட்டிலே இருக்காங்க, இலங்கை நாட்டில். அவர்களுக்கான தொழில் வந்து தரமான தொழில் இல்லாதனால வெளிநாட்டுக்கு வெளிநாட்டை வந்து நாடி போறாங்க, பிற தொழில்களை தேடி தேடி செல்றாங்க. அப்படியாப்பட்ட இந்த ஆசிரியர் தொழிலை ஏன் செய்யவும், ஏன் அவர்களுக்கு கொடுக்கக்கூடாது? மலையக அரசியல்வாதிகள் எல்லாரும் நீங்க எல்லாம் செய்யறதுன்னா ஆசிரியர் உதவி, ஆசிரியர் இடத்தை நிரப்புற நிரப்புறீங்க. சரி, ஆசிரியர் இடத்தை எந்த வழியில நிரப்பி இருக்கீங்க? ஓ, எல்லா எல்லா மாகாணத்தில், இந்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து மாகாணத்திலும் பிரதேசவாதம் என்று நடக்குது. அது உங்களுக்கெல்லாம் தெரியுமா? அதை முதல்ல திருத்துங்க. தலைநகர் பகுதியில் இருக்கக்கூடிய பாடசாலைகள் நிறைய நடக்குது. இது இது மலையகத்தில் நடக்கக்கூடிய பாடசாலையில் இந்த பிரதேசவாதம் நட ஏன்னா இந்த ஆசிரியர்கள் வந்து யாழ்ப்பாணத்தை சார்ந்தவர்கள். இவர்கள் மலையக பகுதியில் வந்தால் அவர் யாழ்வாசி பிள்ளைகளுக்கு மாத்திரம் நன்றாக கல்வியை பயிற்றுவிப்பதும், அவர்கள் படித்து முடித்த பின் அவர்களது அவர்கள் பிற நடவடிக்கைகள் இந்த பிற நடவடிக்கைகள் செல்கிறார்கள். தலைநகர் பகுதியில் இருக்கக்கூடிய பாடசாலைகள் அத்தனையும் வந்து பிரதேசவாதம் நடைபெறுது. தலைநகரில் இருக்கக்கூடிய தமிழ் பாடசாலை, பிரதானமான தமிழ் பாடசாலைகள், இன்று தமிழ் பாடசாலைகள் இருக்கக்கூடிய இன்று இன்று தலைநகர் கொழும்பில் இருக்கக்கூடிய தமிழ் பாடசாலைகள் தமிழ் பாடசாலை ஏராளமாக உள்ளது. இந்த பாடசாலையில் கல்வி கற்கக்கூடியவர்கள் வந்து இந்த தலைநகர் பகுதியில் உள்ளவர்களா? இல்லை, இவர்கள் அவிசாவளைக்கு மேற்பட்ட பகுதி. காரணம் என்ன? தலைநகர் பகுதியில் இருக்கக்கூடிய பிள்ளைகள் வந்து படிப்பது தனியார் பாடசாலை. இதற்கு காரணம் இந்திய பிரதேசவாதம் தலை தூக்கி நிற்கிறது. இந்த பிரதேசவாதத்தை முதலில் நிறுத்துங்கள். எல்லா ஆசிரியர் சில ஆசிரியர்கள் செய்கின்றதால் பல ஆசிரியர்கள் பல ஆசிரியர்களும் அவமானப்படுகின்றார்கள். குறிப்பிட்ட சில காலங்களில் ஒரு ஆசிரியரை பற்றி ஒரு கதையாகவே எழுத உள்ளேன். இதற்கான காரணம் அந்த ஆசிரியர் பாதிக்கப்படும் இளைஞர்கள் இளைஞர்களோ ஏராளம். ஏன்னா ஒரு ஆசிரியர் வந்து ஒரு வகுப்பறையில் இருக்கக்கூடிய இருபத்தி எட்டு பிள்ளைகள் படிக்கணும், இருபது பிள்ளைகள் வந்து அந்த ஆசிரியரை புறக்கணிக்கிறார்கள். அப்படி ஆசிரியர் புறக்கணிப்பதற்கு காரணம் அங்கே பிரதேசவாதம் தலை தூக்கி நிற்கிறது. சிறிய பாடசாலை, சிறிய பெரிய பாடசாலை, மிகப்பெரிய ஒரு பாடசாலை, சிறிய வகுப்பு, தரம் ஐந்துக்கு குறைவான வகுப்புல ஒரு ஒரு ஆசிரியர் அவர்களுக்கான நடவடிக்கை எடுக்கின்ற சமயத்தில் கூறுகின்றார்கள், ஆசிரியர் பற்றாக்குறை இருக்கிறது, ஆகையால் இதே ஆசிரியர் தான் இருக்க வேண்டும், ஆசிரியர் வந்த பிறகு மாற்றலாம் என்று. அந்த அத்தகைய ஆசிரியர் மாற்ற முடியாவிடில் அத்தகைய பிள்ளைகள் வந்து மாற்று பாடசாலைகளை நோக்கி செல்கிறது, சொல்ல நோக்கி செல்ல வேண்டிய கட்டாயத்தில் உள்ளார்கள்.
இதற்கான மாற்று நடவடிக்கைகளை முதலில் எடுக்கும். அதுதான் அதுதான் வந்து தரம். ஒவ்வொரு பாடசாலைகளிலும் இருக்கக்கூடிய அதிபர்களை சந்திப்பதற்கு கிழமை வாரத்தில் ஒரு நாள் மாத்திரம் சந்திக்க வேண்டும். அப்படின்னா மூன்று மாதங்களுக்கு ஒரு முறையாவது வகுப்பாசிரியர் வந்து பெற்றோர் சங்க கூட்டம் நடத்துகிறாரா? இல்லையே. ஏன்னா இப்போ வந்து நான் இப்போ வந்து நாட்டில் பார்க்கல பாடசாலை பிள்ளைகளுடைய கல்வி தகமையிலே கல்வி தகமையில கல்வி கல்வி வளர்ச்சியை பார்க்கிற சமயத்துல வந்து மிகவும் பின்தங்கி செல்கிறது. இதற்கான மிக முக்கிய காரணம் என்ன, பாடசாலை நடைபெறும் நாட்களே குறைவு, லீவ், விடுமுறை, அரசு விடுமுறை, பாடசாலை விடுமுறை என்று பிள்ளைகளோட கல்வியை நாசமா போகிறது. இதை பத்தி யாராச்சும் சிந்திக்கிறீங்களா? தூக்கிக்கிட்டு வந்துடுறீங்க. அந்நிய வெளிநாட்டுக்கார வந்து திரைப்பட நடிகர் இந்த நாட்டுக்கு வந்துட்டு ஐயோ அந்த அவர்களை வந்து தூக்கிட்டு அவர்களை தலை நிமிர்த்துறீங்க. நம்ம எவ்வளவு பின்னோக்கி போறோங்கிறது தெரியுதா? இன்னும் ஒரு அடுத்த விஷயம், மலையகத்தில் வந்து த ஒரு அரசு பேருந்தில் நடத்துனர், இந்த அரசு பேருந்து நடத்துனர் வந்து பாராளுமன்றத்துல பேசிதான், எப்படி பாராளுமன்றத்துல பேசி அவரை இடமாற்றம் செய்யணும்னு நடவடிக்கை எல்லாம் இருக்கிறீங்க. அடே கேன முட்டாள்களே, இப்ப அப்படிதான் சொல்லணும், அடே கேன முட்டாள்களே. ஏன்னா வீடியோ எடுத்தவனும் ஆம்பளை, சின்ன பையனால அவன் தைரியமான ஆம்பளையா எடுத்துக்கான் வீடியோ, அதை தடுத்து பேசுனா அவன் ரியாலிட்டி ஆம்பளை. ஆனா அந்த அந்த பஸ்ல போன எத்தனை பேர் ஆண்கள் போனீங்க, எத்தனை தந்தையர்கள் போனீங்க, அப்ப உங்களுக்கெல்லாம் ரோசம் இல்லையா? அந்த வீடியோவில் பாக்குற அந்த பிள்ளைகளை இறக்கி விடுற இறக்கி விடுறானுங்க. ஏண்டா அவ்வளோ பேர் சோறு தானே சாப்பிட்றீங்க, வேற எதுமா சாப்பிட்றீங்க? நம்ம மலையகம் ஏன் முன்னுக்கு வரல தெரியுமா? தமிழை ஏன் முன்னுக்கு வரல தெரியுமா? ஒருத்தன் வந்து முன்னுக்கு பேசுற அவனுக்கு ஆதரவா பேச மாட்டீங்க. அவன் ஏன் ஐயோ இவனால பாரு நம்ம பிள்ளை இறங்கி போச்சு, அதைத்தான் பேசுவீங்க. அதுதான் நம்ம மலையகம் இன்னும் பின்னோக்கி செல்லுது. மலையகம் எத்தனையோ முன்னோக்கி சென்றுச்சு, காலங்கள் மாறி மலையகம் எவ்வளோ போயிருச்சு, பின்னோக்கி செல்ல. அந்த பஸ்ல ஒரு சா ஒரு நடத்துனர் போய் ஒருத்தர் அடிச்சா அவர் அவர்கள் செய்யக்கூடிய ஒரு செயல்களை சொல்றேன். அவர்கள் இருக்கக்கூடிய டிக்கெட் அந்த மெஷின் இருக்கு, இந்த மெஷினை உடைச்சிட்டான், கையில இருக்க காசை பறிச்சுட்டான், கழுத்துல இருக்க மாலையை பறிச்சுட்டு ஓடிட்டானுங்க, எனக்கு அடிப்பட்ட ஆஸ்பத்திரியில போய் நாலு நாள் படுத்துட்டேன் அப்படின்னு அவர்கள் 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 வந்து மாற்று கருத்துக்களை செய்து அவர்கள் முறைப்பாடு வைக்கலாம். ஆனா செய்யறதை திருந்த செய்தா அடுத்த தண்டனை வந்து அவங்களுக்கு கிடைக்கப்படாது. ஏன்னா இந்த ஒரு பஸ்ல உள்ள பிரச்சனையை மட்டுமே எல்லாரும் பேசுனீங்களே, இதே இதே தலவாக்கலை நகரத்துல கொழும்பு செல்கின்ற பஸ் வந்து தலவாக்கலையிலிருந்து காலை கொழும்பு செல்கிற டயகம பஸ்ல தலவாக்கலையிலிருந்து ரெண்டு ரெண்டரை கிலோமீட்டர் இருக்கக்கூடிய தூரம் தான் வந்து Saint Patrick's college, Saint Clair school இருக்கு, அதற்கு குட்டக்கலை ஸ்கூல். அந்த அந்த சென்ட் பேட்ரிக்ஸ் ஸ்கூல் போற பிள்ளைகளை வந்து எப்படி பாடசாலை பிள்ளைகள் எப்படி அந்த பஸ் ஏறணும்னு தெரியுமா? தலவாக்கல்ல இருக்கக்கூடிய பஸ் தரிப்பிடத்துக்கு உள்ளுக்கு நிப்பாட்டுறதுல வெளியில பெட்ரோல் செட்டுக்கு மேல நிப்பாட்டுவாங்க. இந்த பிள்ளைகள் ஓடி போனாலும் பிள்ளைகளை ஏத்துறதுல அதையெல்லாம் மலையகத்துல ஊடகவியல ஒரு பயிருக்குமா கண்ணுக்கு தெரியல.
இன்னைக்கு மலையகத்துல எத்தனையோ அந்த இப்ப பிரதேச சபை வந்துருச்சு, இப்ப நகர சபை, இது உள்ளூராட்சி சபை தேர்தல் வந்தோடனே எத்தனை பேர் எல்லாரும் வாரீங்க. என்னைக்காச்சும் இதை பத்தி பேசியிருப்பீங்களா? எங்க தலைவாக்கல்ல வீர பெண்மணியா சந்திரசேகரன் மகன் இருக்கு இல்லையா, அந்த பிள்ளை என்னைக்காச்சும் இதை பத்தி பேசிருக்குமா? ஆனா தேர்தல் வந்தா மட்டும் அந்த அக்கா வந்துடும் வெளியில, எப்படி சிங்கப்பெண் வந்துடும். ஏன்டா இன்னும் இப்படியே இருக்கீங்க? எப்ப நீங்கெல்லாம் திருந்த போறீங்க? குறிப்பிட்ட அந்த அந்த பெண்ணை மட்டும் நான் சொல்லலை, எல்லாரையும் தான் சொல்றேன். நிறைய பேர் வருகின்றார்கள். சின்ன சின்ன பிரச்சனை சின்ன சின்ன பிரச்சனையெல்லாம் வந்து எங்க பேசி எப்படி நடக்கணும் எப்படி முடிவு பண்ணணுங்கிறதே தெரியல. ஒண்ணு உங்களுக்கு பகுத்தறிவும் இல்லை, உங்களுக்கு படித்த அறிவும் இல்லை, இன்னொன்னு புரிஞ்சுக்கிற தன்மையும் இல்லாம போயிருச்சு. இன்னைக்கு நாட்டுல ரெண்டு லட்சம் ரெண்டு லட்சம் தென்னை தொழிலாளிகளுக்கு வந்து நாலு லட்சம் தென்னை மரம் கொடுக்குறாங்களாம். ஏன் நாட்டுல தென்னை தென்னை வந்து குறைவு. இதே எத்தனையோ பேர் விவசாயத்தை நம்பி இருக்கவங்களுக்கு விவசாயத்துக்கு நிலத்தை கொடுத்துருக்காங்களா? தரிசி நிலம் எத்தனையோ தரிசி நிலம் இருக்கு. தரிசி நிலம் எவ்வளவு ஏக்கர் கணக்கில் இருக்கு. அந்த தரிசி நிலம் கொடுக்குற அதுலயும் பாகுபாடு தானே. இன்று ஹட்டன் பகுதியில செல்லக்கூடிய இந்த கினிகத்தனையில இருந்து கினிகத்திலிருந்து ஹட்டன்ல எல்லா பகுதிக்கு போற போற பாதையில இருக்கக்கூடிய எத்தனையோ பேர் வியாபாரம் செய்யறாங்க. அவங்களுக்கு அந்த காணிகளை கொடுத்துருக்கீங்களா? சின்ன சின்ன விஷயங்களை வந்து சின்ன சின்ன விஷயங்களை எப்படி முன்னேற்றம் செய்யணும்னு தெரியாத ஒரு முட்டாள் கூட்டத்துல இருக்கீங்களே நீங்க எல்லாரும். இன்னைக்கு மலையகத்துல ஒரு பிரச்சனைனா மலையகத்துல ஊதிய பிரச்சனை ஆயிரத்தி முன்னூத்தி ஐம்பது ரூபா சம்பளம், இதர கொடுப்பனவு ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பது. இந்த அரசாங்கத்துல வந்தாலும் அதுதான், எந்த அரசாங்கத்துல. ஆனா ஒன்னே ஒண்ணு ஒண்ணு நல்லா தெரிஞ்சுக்கணும், தொண்ணூத்தி ஒன்பது வருஷ குத்தகைங்கிறது தனியார் தனியாருக்கு வந்து இந்நாட்டு நாட்டு அரசு அரசால் வந்து செய்ய முடியாத பட்சத்துல தான் வந்து தனியாருக்கு கொடுத்தாங்க தொண்ணூத்தி ஒன்பது வருஷம் குத்தகையில. இந்த தொண்ணூத்தி ஒன்பது வருஷ குத்தகை வந்து குத்தகை குத்தகையில வந்து என்ன இருக்கு? ஒரு இப்ப சாதாரணமா நம்ம ஒரு வீட்டு தொகுதியை வந்து இன்னொருத்தருக்கு வாடகைக்கு கொடுக்குறோம், அஞ்சு வருஷத்துக்கு வாடகை கொடுக்குறோம். இந்த அஞ்சு வருஷத்துக்கு நாங்க வாடகை கொடுக்குறோம் இருபதாயிரம் ரூபாய் கூலியில தான் கொடுத்தோம்னா அதே இருபதாயிரத்தை தான் அஞ்சு வருஷமும் போத்திக்கிட்டு வாங்கணும். அப்படி இல்லைன்னா அவங்களுக்கு ஆறு மாசத்துக்கு முன்ன முன்னறிவித்தல் செஞ்சு இந்த வாடகை எங்களுக்கு பத்தாது, நீங்க வேற வீடை எடுத்துக்கொள்ளுங்க, இல்லைன்னா எங்களுக்கு மேலதிகமா காசு வேணும். அப்ப அவங்க சொல்லுவாங்கன்னா எனக்கு கொடுக்க முடியாது, அதனால எனக்கு ஆறு மாச தவணை கொடுத்தா வந்து நான் நான் வந்து வேற வேற வீடு பாத்துக்கிறேனே. இதே தான் இந்த ஒப்பந்த ஒப்பந்தமும். இந்த ஊதியம் வந்து எப்படி ரெண்டு வருஷத்துக்கு ஒருக்கா கூட்டுறதா, அது எந்த அளவு கூட்ட போறீங்கிறது இல்லை. ஆனா இந்த அரசாங்கம் இல்லை, எந்த அரசாங்கம் வந்தாலும் மலையக மக்களோட வாழ்வ வாழ்க்கைக்கான வேதனை உயர்வு என்பது இல்லை. வேதனை உயர்வு எப்படி தெரியுமா? இருநூறு ரூபா முந்நூறு ரூபா பிச்சை மாதிரி தான், வேற ஒண்ணும் கிடைக்க போறது கிடையாது. காட்டு கத்து கத்துனாலும் ரோட்ல நின்று போராடினாலும் இதைத்தான் நடக்கும்.
இது எந்த அரசாங்கம் வந்தாலும் எந்த அரசாங்கம் வந்தாலும் இதைத்தான் சொல்லுவாங்க. ஆனா இதே அரசாங்கத்தில் அன்னைக்கு வந்து எப்படி சொன்ன சொன்னார், இன்றைய ஜனாதிபதி அவர்கள் கூறினார், වතු කම්කරුගේ ළමයි බලන්න හැම තැනම ඇවිල්ලා කොළඹ මානගරට ඇවිල්ලා பீங்காமலாம் ஓதுனவான். பீங்காம் கோப்பை கழுவுனாலும் அவன் நல்ல ஊதியத்துல தான் செய்யறான். எந்த தொழிலும் கேவலம் கிடையாது. இன்னைக்கு அவங்களுக்கு மாற்று நடவடிக்கை சுயதொழில் இந்த அமைச்சு வாயிலாக நடைபெற்றிருக்கா? இன்றைய ஜனாதிபதி அவர்கள் மலையக பகுதியில் எத்தனையோ பேர் கோப்பை பீங்கா கழுவுறோன்னு எல்லாரும் கேவலமா சொல்றீங்க. சரி, அப்ப அதுக்கு இது பதவியேற்று இதுக்கான என்னைக்காச்சும் ஒரு மாற்று நடவடிக்கை பத்தி பேசியிருப்பீங்களா? இந்த பத்தி சத்தத்தையே காணாமே. ஏன் இந்த ஓட்டு வேணும்னா மட்டும்தான் அந்த மலையகத்துக்கு. ஆனா அவன் ஓட்ட வீட்டுல வாழ்ந்தாலும் அவன் மலையகத்தான் தான். இங்க வந்து மலையகத்தாங்கிற ஒரு பிரிவு வந்து தேவையில்லை, அடையாளம் தேவையில்லை. இங்க எல்லாம் மனுஷன்தான். இந்த இந்தியாவுல பிறந்தான் என்ன, இலங்கை எந்த நாட்டுல பிறந்தாலும் மலையகத்தான், இனம் தேவையில்லை. இங்க இருக்கக்கூடியது மனிதன் தான். மனிதம் மனிதம் வாழணும். இந்த மாதிரி மனி இந்த இந்த மாதிரி எல்லாம் நடக்கக்கூடாது. எப்படி நாங்க மலையகம், நான் கொழும்பா, நான் யாழ்ப்பாணத்தான், நான் பிரதேசவாதம் தேவையில்லை எங்களுக்கு. என்னடா வாழ்ற நாள்ல நாங்க என்ன சாதிக்கிறோம்னு பாக்குறோம். இந்த வாழ்ற நாள்ல இருக்குது என்ன சாதிக்கிறோம்னு நீங்க சாதியத்தான் தூக்கி சாதிக்கிறீங்க. சாதி சாதியத்தை சாதி சாதியத்தை பத்தி பேசி வேலை இல்லை. அடுத்தவனை பத்தி பேச தேவையில்ல, அடுத்தவனோட வரலாறே தேவையில்லை. ஏன்னா இந்த குப்பை குழியை தோண்டுனீங்கன்னா குப்பை குப்பையோட தான் சேரும். குப்பையை குப்பை நிறைஞ்சிக்கிட்டு தான் வரும். என்னைக்கு குப்பையை குப்பையை வந்து என்னைக்கும் மூடாது, நிக்காது. நல்லா தெரிஞ்சுக்கணும். எல்லாரும் அரசியல் போய் ஃபேஸ்புக் எடுத்துக்கிட்டாச்சு, அடிச்சாச்சு. என்ன நாலு பேருக்கு மத்தியில் ஒரு கமெண்ட் அடிச்சுட்டா நாங்களாம் ராஜாவாகிற முடியாது. எவ்வளோ விஷயங்கள் இருக்கு. இந்த முகநூல் வாயிலாக வந்து எவ்வளோ நாங்கள் தெரிவிக்கலாம். இது சமூக ஊடகம், பொது ஊடகம் மாதிரி எல்லாருக்கும் எல்லா உரிமையிலும் இருக்கு. சம உரிமை எல்லாத்துக்கும் இருக்கு. நான் எந்த நாட்டில் பிறந்தாலும் அவனுக்கு அவனுக்கு உரிமை இருக்கு, அவன் பேசலாம். யாருமே பேச வாயை மூடிக்கிட்டு போனா மூடிட்டு போன காலங்கள் முடிஞ்சு போச்சு. இதே முகநூல்ல பார்த்து தான் எல்லாருமே செய்யறாங்களாம். எப்படி இந்த முகநூல்ல ஒரு செய்தி வந்தோடனே மட்டும் உடனடியா வந்து பாராளுமன்றத்துல போய் பாராளுமன்றத்துல அமைச்சர்கள்லாம் பேசி அந்த நடத்துனரை வந்து எடுத்தாச்சு. இதே இந்த மெரையாவில் இருக்கக்கூடிய அந்த கண்டெய்னர் பெட்டி கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு ஒரு பத்து நான் ரெண்டாயிரத்தி பதினாலுல பதினாறுல இருந்து இதை பத்தி பேசுறேன். ஒரு அரசியல்வாதிக்கு கண்ணுக்கு தெரியல. ஏன்னா எல்லாருக்கும் குருட்டு அரசியல்வாதி போல, எல்லாருக்கும் கண்ணு தெரியாத அரசியல், காது கேட்காத அரசியல்வாதியாலும் இருப்பாங்க போல. ஏன்னா அந்த கண்டெய்னர் பெட்டிக்கு இப்ப எவ்வளவு பொது அவங்க அந்த மலை பொதுவான ஒரு மலசோல கூட இருக்கான் அந்த மெரையா நகர்ல. இத்தனை பேர் அந்த அது வந்து அதுல போய் ஒரு மூத்தர சந்துன்னு தான் சொல்ல இருக்கு. அப்படியாப்பட்ட ஒரு சந்தை ஆகி போயிடுச்சு அந்த கண்டெய்னர் பெட்டி. அதை எடுக்கிறதுக்கு யாராலே முடியல. என்னடா எவ்வளவு பிரச்சனை நாட்டுல இருக்கு தெரியுமா? எவ்வளவு பிரச்சனை மக்களுக்கு இருக்கு தெரியுமா? சின்ன சின்ன பிரச்சனை எல்லாம் அதான் சில்லறத்தனமான ஒரு பிரச்சனையை கொண்டு போய் பாராளுமன்றத்துல பேசி டைம் வேஸ்ட் பண்றதை விட அதெல்லாம் நீங்களே செஞ்சுக்கலாம்.
புத்தி உள்ள மட்டும்தான் புத்திசாலியா இருக்கணுங்கிறல, படித்தவன் மட்டும்தான் இங்க பட்டதாரியா இருக்கணுங்கிறல, படிக்காதவனும் அவன் ஒரு பட்டதாரியா கூட இல்லை. ஏன்னா படிக்காதவன் மேதையா இருக்கலாம், நிறைய பேர் இருக்கான். ஏன்னா நீங்க படிச்சவனுக்கு தொழில் கொடுக்கலாம், படிக்காதவன் தான். ஆனா படிச்சவன் அத்தனை பேரும் மொத்த பேர்களும் படி படிக்காதவனை ஏமாத்தி பொழைக்கிற வரைய கூட்டமாக தான் இருக்கு. ஊதியத்தை பத்தி யாரும் பேசி எதாலையும் நடக்க போறது கிடையாது. அப்படின்னா இந்த அரசாங்கம் வந்து அதே தனியார் கம்பெனிக்கு வந்து மக்களுக்கான தரமான ஊதியம் இல்லை, உயர்ந்த அளவான ஊதியத்தை தரமான ஊதியத்தை நீங்க கொடுக்கணும்னு சொல்லி இந்த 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 நாட்டு அரசாங்கம் எந்த நாட்டு அரசாங்கமா ரிக்வஸ்ட் வைக்கலாம் அந்த கம்பெனிகளுக்கு, தனியார் கம்பெனிகளுக்கு. அங்க தனியார் கம்பெனிகள் சொல்லப்படுகிற அடுத்த விஷயத்தை நான் சொல்றேன். இத்தனை ஆயிரம் பேர் வேலை செய்யறாங்க, இவ்வளவு பேருக்கான ஊதியத்தை கொடுக்கணும், இப்படி ஏற்றுமதி செய்யறோம், இதுல வந்து எங்களுக்கு நஷ்ட ஈடு நடக்குது, அதனால எங்களுக்கு இந்த ஊதியத்தை மட்டும் தான் எங்களால கொடுக்க முடியுது. இதே கம்பெனிக்காரன் அங்க டீலை போட்டு முடிப்பான். அப்ப இந்த அரசாங்கம் என்ன செய்யணும் அப்படின்னா, ஆறு மாத காலம் ஆறு மாத காலம் டைம் தருகிறோம், ஆறு மாதத்துல இந்த கம்பெனியெல்லாம் வந்து நீங்க எங்களுக்கு அரசுக்கு கொடுத்துட்டு நீங்க தனியார்கள் நீங்கள் விலகி செல்லுங்கள் அப்படின்னா, அதுக்கு பிறகு அரசாங்கம் வந்து எடுத்து அதுக்கு பிறகு அரசாங்கம் தீர்மானிக்கணும். இப்ப ஏன் வீட்டு நிலம் சொந்த நிலம் இதுதான் வேலை செய்யணும், இவ்வளவு தான் சம்பளம்னு சொல்லலாம். அண்ணன் தட்டியும் இதையும் போத்திக்கிட்டு பின்னுக்கு எல்லாத்தையும் போத்திக்கிட்டு தான் இருக்கணும். சரியா? எதுவுமே நடக்க போறது இல்லை. இதுதான் உண்மை, இதுதான் உண்மை. நல்லா யோசிக்கிற அத்தனை பேருக்கு இது புரியும். இந்த ஊதியத்தை பத்தி அத்தனை பேருக்கு புரியும், வேற யாருக்கும் புரியாது. இந்த பாடசாலையில ஆசிரியர் பிரச்சனை சொன்ன இருக்கிற நிறைய பேர் பட்டதாரிகளுக்கு ஆசிரியர் நியமனத்தை கொடுத்து அதி தரமான தரமான ஊதியத்தை வந்து கொடுத்து கொடுக்கலாம். ஏன்னா இந்திய நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு அதிபரை நீங்க ஆசிரியரை இறக்குமதி செஞ்சீங்கன்னா இலங்கை நாட்டு நாணயப்படி இந்திய நாட்டு ஒரு ரூபாய் வந்து மூன்று ரூபாய் முப்பத்தி ஏழு சதம் போகுது. அப்படின்னா அவங்களுக்கு வருகிற ஆசிரியர்களுக்கு எவ்வளவு ஊதியத்தை கொடுப்பீங்க, அவர்களுக்கு தங்குமிட வசதி எப்படி கொடுப்பீங்க, அவர்களுக்கான மின்சார கட்டணம், நீர் கட்டணம், உணவு, அதுகளெல்லாம் அவங்க எப்படி செய்வீங்க செய்வார்கள்? அதைத்தான் அதைத்தான் சொல்றோம். இங்க இருக்கக்கூடிய பட்டதாரிகள் எத்தனையோ பேர் இருக்காங்க, அவங்களுக்கு உதவி அவங்களுக்கு ஆசிரியர் நியமனத்தை கொடு. இன்று உதவி ஆசிரியர் எத்தனையோ பேர் இருக்காங்க, அவங்களுக்கு நிரந்தர ஆசிரியர் நியமனத்தை கொடு. இங்க ஆசிரியர் பற்றாக்குறை இல்ல ராசா, புத்தி இல்ல, எங்களுக்கு புத்தி இல்ல. ஏன் அடுத்தடுத்த கட்டம் என்ன, அரசியல்ங்கிறது என்ன, அடுத்தடுத்த கட்டம் என்ன, மக்களுக்கு என்னென்ன சேவைன்னா நாங்க பாக்குறோம்னா இந்த செருப்பை தூக்கி என்ன செய்யறோம், தலையில தூக்கிறோமா இல்லையா? ஏன்னா எங்களுக்கு இந்த செருப்பை பத்தி மட்டும் தான் பேச தெரியும். அதை ஏன் நம்ம தலையில செருப்பை என் தலையில தூக்கி வைக்கிறோம், கால் காலுக்கு போடுற செருப்பை என் தலையில தூக்கி வைக்கிறோம்? அதை என்னைக்காச்சும் யோசிச்சிங்களா? அதான் சொன்னேன், ஒரே ஒரு ஜோடி நிஜமான ஜோடி. இந்த செருப்பு இருக்கு தெரியுமா, ஒண்ணு இருந்தா ஒண்ணும் பிரியாது. அந்த மாதிரி தான் இந்த அரசியல். இந்த ஊதியம் தான் அது, எது பிஞ்சாலும் அது இழுத்துக்கிட்டே தைச்சி இழுத்து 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 தைச்சு தைச்சு போட்டுட்டு போகணும். கேட்குறவன் கேனப்பையெல்லாம் தான் எரும மாடு ஏரோப்ளேன் ஓட்டுமா. அந்த மாதிரி சில விஷயங்களை திட்ட தெளிவாக நானும் சொல்லியிருக்கேன், புரிஞ்சுக்கிங்க.
சரியா? இங்க வந்து பிரதேசவாதம் தேவைப்படாது. மனிதனா வாழுங்க. நாங்கெல்லாம் சாதிச்சோங்கிறது. இப்ப நான் கேட்கிறேன், மலையகம்னு பேர் வந்தோடனே மலையகம்னு பேரை நாங்க பதிப்பி பதிச்சிட்டோம்னு எல்லாரும் சொல்றீங்க. சரி, நீங்க அதுக்கு பிறகு என்ன சாதிச்சீங்க? அது பேர் என்னத்துக்கு? மலையகங்கிற அடையாளம் எதுக்குடா? ஏடே, பத்து வருஷம் இந்த நாட்டுல இந்த நாட்டுல நான் பத்து வருஷம் இருந்தால் நான் இந்த நாட்டு பிரஜை. அது இந்த நாட்டு அரச அரசு வந்து எங்களுக்கு இந்த பிரஜா உரிமை கொடுக்கணும். இந்த நாட்டு அரசாங்கம் எங்களுக்கு வந்து தேசிய அடையாள அட்டை இருக்கு, சமுர்தி இருக்கு, எல்லா வசதிகளும் எங்களுக்கு இருந்தும் நாங்க ஏன் தனியா மலையகம்னு நாங்க ஏன் போகணும்? எங்களுக்குள்ள ஏன்டா பிரிவினைவாதம் தேவை? எங்கட முன்னோர்கள், எங்கட அப்பா பாட்டன் பூட்டன் இவங்க இவங்களுக்குள்ள இந்த பிரிவினைவாதம் இருந்தாலும் நம்ம கிட்ட தேவையில்லை. ஏன்னா நம்ம பிறந்தது இங்க. அப்ப நம்ம இந்த நாட்டுக்காரன் தான், வெளிநாட்டுக்காரன் கிடையாது. நம்ம எத்தியோ நாட்டிலேயோ அமெரிக்கா நாட்டிலேயோ ஆப்பிரிக்கா நாட்டிலேயோ லண்டன்லயோ நம்மலாம் கிடையாது. ஏன்னா இங்க வந்து தொழிலை நம்பி வந்து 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 புலம்பெயர்ந்தவங்க மாதிரி தான் நம்மளாம். தொழிலை நம்பி வந்தது பாட்டை முப்பாட்டை பரம் பரம்பரைகள். ஆனா அதுக்கு பிறகு நாங்கள் பூர்வீகமாகிட்டோம். அதனால நாங்கள் வந்து ஒரே நாட்டு இலங்கை நாட்டு பிரஜை மட்டும்தான். எப்படி இந்த நா இலங்கை நாட்டு பிரஜை தான் நாங்கள். எங்களுக்கு இந்தியா வம்சாவளியோ எங்களோட இனம் எப்படி நாங்கள் வந்த வழி, அந்த இனங்கிறது தான் அந்த இந்தியா வம்சாவளி. அதை இவ்வளோ அதை அதை வந்து என் தாத்தன் என் தாத்தன் பாட்டன் பூட்டத்துலேயே போயிருச்சு, என் தாத்தன் கா காலத்துல போயிருச்சு. ஏன்னா எங்கள் அப்பா இலங்கையில் பிறந்தாரு, எங்கள் தாத்தாவெல்லாம் அவங்கெல்லாம் போச்சு. என்ன என்னை பொறுத்த மட்டும் நான் அப்படித்தான் பேசுவேன். எங்கள் தாத்தா பாட்டன் பூட்டன் அவங்க காலமாக போச்சு. அது எங்கள் அப்பா காலத்துக்கு பிறகு நான் இலங்கை தான். எனக்கு இந்தியா வம்சாவளி இல்லை, ஒரு வம்சாவளி இல்லை, இந்த நாட்டு இந்த நாட்டு பிரஜை மட்டும்தான் எனக்கு தேவை. ஆனால் இது நீங்கள் நியாயமாக பேசுனா நானும் நாணயமாக பேசுவேன். உங்க எனக்கு நியாயம், நீங்கள் நான் நாணயம் இல்லாமல் பேசுனா நானும் நாணயம் இல்லாமல் தான் பேசுவேன். எனக்கு பேச தெரிஞ்சது ரெண்டு தான். உண்மையாக பேசிட்டு போயிடுவேன். எவனுக்கும் பயந்துக்கிட்டு போகிறவன் கிடையாது. நகர்பகுதியில் இருக்கக்கூடிய யாழ் ஆசிரியர் நிறைய பேருக்கு சொல்கிறேன், பிரதேசவாதம் தேவைப்படாது. உங்கள் பிரதேசவாதத்தால் வந்து பல பேரோட கல்வியை வந்து இல்லாமல் போகுது. இன்னும் ஒரு பாடசாலையில் இருக்கக்கூடிய பிள்ளைகளை மட்டும் நாங்கள் குறை சொல்லாமல் இருக்கிறோம். பிள்ளைகளோட நடத்தைகள் தரக்குறைவா இருக்கு. இந்த தரக்குறைவா இருக்கிற பிள்ளைகளுக்கான நடவடிக்கை எடுத்தா, அதிபர் மட்டத்திலே ஆசிரியர் மட்டத்தில் அங்கு நடவடிக்கை எடுத்தால் அங்கு அங்கு வந்து மனித உரிமை மீறலுக்கு போய் எப்படி மனித உரிமை மீறலுக்கு போய் திடீர்னு தெரிவிச்சிடுறாங்க, இந்த மாதிரி எங்களுக்கு அநீதி. ஆனா அந்த புள்ள செய்யறது என்ன காரணங்கிறது அங்க தெரியப்படுறது. அந்த சின்ன பிள்ளை அவங்க பக்கம்தான் போகுது. ஆனா அவங்க செய்கிற செயல்கள்ல வந்து சரியாக நேர்த்தியாக பார்த்தா வந்து சர்டிஃபிகேட்டை கையில் கொடுத்து நான் அனுப்பணும். அதுக்கு வந்து நிறைய பாடசாலை அதிபர் முன் வருவதில்லை. முன் வந்தால் இத்தகைய நெருக்கடி வருது, அரசியல்வாதி நெருக்கடி, பல்வேறுபட்ட பிரச்சனைகள் வருது. அந்த பிரச்சனைகள்லாம் தீர்வுகளை வந்து தேர்வு செய்ய. அதை விட்டுட்டு கீரியும் பாம்பு சண்டை போட்டுக்கிட்டா என்ன ஆகுங்கிற கதையாக போயிடுச்சு நம்ம அமைச்சர்கள்லாம். இந்த வீட்டு பிரச்சனைலாம் பேச டைமெல்லாம் பார்த்தாது. நன்றி, வணக்கம். ஏன்னா பைத்தியக்காரனுக்கு வைத்தியம் பார்த்தா வை பைத்தியக்காரனுக்கு வைத்தியம் பார்த்த டாக்டருக்கு பைத்தியம் பிடிச்ச கதையாக போயிடும். ஓட்டு போட்ட மக்களுக்கு நமக்கு பைத்தியம் பிடிச்சி போயிடும். ஏன்னா அறுபத்தொம்போது லட்சம் பேர் ஓட்டு போட்டு தேர்வு செஞ்ச அவங்களே வந்து முன்னுக்கு வந்து வெளியேற்றக்கூடிய சந்தர்ப்பம் வந்தது இந்த நாட்டில் தான். அதனால கொஞ்சம் பொறுத்து இருந்து பார்ப்போம், வெயிட் அண்ட் சி. நன்றி, வணக்கம்.